பெரும் கோடீஸ்வரர்களும் ஞானிகளும் மகான்களும் சித்த புருஷர்களும் உலகத்தில் பெரும் சாதனையாளர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய வியக்கத்தக்க விஐபிகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிற பிரம்ம முகூர்த்த வேலை. அதிகாலை பொழுதை யார் ஒருவர் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களை இந்த உலகம் மாறத் தழுவி நேசிக்கிறது. இந்த நேரத்தை சித்தர்கள் அமிர்த வேலை நேரம் என்று சொல்வதுண்டு. இந்த பிரம்ம முகூர்த்த வேலை என்பது 4லிருந்து 6 மணிக்குள் தொடங்குகிறது. எனவே இந்த நேரத்தை யார் ஒருவர் சரியாக பயன்படுத்தி கொண்டு திட்டமிடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த இடத்தை, மிகச்சிறந்த உச்சத்தை அடைய முடியும் என்பதை சித்தர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். சித்தர்கள் சொன்ன சூட்சமம் அதை அமிர்த வேலை நேரம் என்று அதற்குத்தான் குறிப்பிட்டார்கள். அந்த நேரத்தில் நாம் திட்டமிடுவதும், அந்த நேரத்தில் நாம் பிரார்த்தனை வைப்பதும், அந்த நேரத்தில் நாம் படிப்பதும், அந்த நேரத்தில் தொழில் முனைவர்களுக்கு தேவையான முன்னோட்டத்தை சிந்திப்பதும் என்று எவ்வாறாக நினைக்கிறோமோ அவ்வாறாக நடந்தேறக்கூடிய நேரம் என்பது அந்த அமிர்த வேலை நேரம். உலகத்தில் விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட நேரம். பீனியல் கிளாண்டு மிகச்சரியாகவும் ஆழ்மனம் சரியாகவும் இயங்கக்கூடிய நேரம் அந்த ஒரு நேரம் மட்டுமே. அந்த நேரத்தை யார் ஒருவர் சரியாக கடைபிடிக்கிறோமோ அவர்களெல்லாம் இந்த உலகத்தில் போற்றக்கூடிய, புகழக்கூடிய, உச்சத்தை அடையக்கூடிய மனிதர்களாக உயர்வார்கள் என்பதே நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. வாழ்க வளமுடன். அதிகாலை பொழுதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வையகத்தோடு உலகத்தில் வாழ்க வளமுடன்.